This is Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் mathivanan நம்முடைய இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். திமுகவினுடைய பவள விழா ஸோ எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்? நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க, எப்படி இருந்தது?
ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை போடுறதுக்கு பிளான் பண்ணிவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தின ஒரு மகிழ்ச்சி. இந்த மாநாடு என்பது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒரு இயக்கம் வந்து பவள விழா காணுது, 75 ஆண்டுகள் தொண்டு இருக்குன்னா இந்த நாட்டு மக்களுக்கு தான் செய்த சாதனைகள் வந்து யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தளபதியாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்களுக்கு பேரறிஞர் அண்ணா சொன்ன ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். மெட்ராஸ் ஸ்டேட்டுன்றதை தமிழ்நாடுன்னு பேர் மாற்றினது, சுயமரியாதை திருமணங்களுக்கு வந்து அங்கீகாரம் வழங்கினது, பெண்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுத்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் மட்டும்தான் சாத்தியப்பட்டது. அதே மாதிரி அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படுறது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களான்ற மாதிரி சட்டங்கள், அதே மாதிரி எல்லா கிராமங்களுக்கும் இலவச மின்சாரங்கள் வழங்கப்பட்டது. இன்றைக்கி இருக்கிற பெருவாரியான சாலைகள், மேம்பாலங்கள், அதே மாதிரி பல இடஒதுக்கீடுகள் இருக்குல்ல, அதாவது வந்து எம்பிசி இடஒதுக்கீடு, அருந்ததியர் உள் ஒதுக்கீடு, அது மாதிரி முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு, இப்படி வந்து சமூக நீதிக்காகவே வாழ்ந்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் வந்து பல்வேறு பிளவுகள், அதாவது கட்சிக்குள்ளே இருந்து ஒரு 6 பிளவுகளை சந்தித்த ஒரு இயக்கம். 6 பிளவுகள் சந்தித்து இன்றைக்கி 75வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கிறது. 25வது ஆண்டு வரும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. 50வது ஆண்டை தொடும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. இன்றைக்கி 75வது ஆண்டில் இருக்கும்போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்குது. அப்படின்னா கொஞ்சம் வரலாறை நம்ம பின்னோக்கி பார்க்கணும். எப்படின்னா, இதற்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள் இருக்குல்ல, மாநில கட்சிகளாக பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாப்பை சேர்ந்த சிரோன்மணி அகாலிதம் வந்து முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டது.
ம் ஆமாம். ம்
ஆனால் இன்றைக்கி பஞ்சாபில் அந்த கட்சியோட நிலை என்னன்றது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து கூட அது எழுந்து நிற்கிது.
ஆமாம்.
ஏன்னா அங்கே காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் தான் போட்டியாக இருக்குது. அதே மாதிரி காஷ்மீரில் ஆரம்பிக்கப்பட்ட தேசிய மாநாட்டு கட்சின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். இன்றைக்கி அங்கே போய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி அங்கே வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைக்கிற அளவுக்கு ஒரு பல பிஜேபிக்கான இடத்தை விட்டு கொடுத்துருக்கு.
ம்.
அதே மாதிரி மேற்கு வங்கம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இருந்த காலகட்டங்கள் கடந்து இன்றைக்கி அங்கே வந்து மம்தா பானர்ஜி டிஎம்சி இருக்காங்க. ஆனால் அங்கே இன்றைக்கி பிஜேபி வந்து ஒரு எதிர்கட்சி அளவுக்கு அங்கே நிற்கிறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் தமிழ்நாட்டை பாருங்களேன், இந்த 75 வருஷத்தில் திராவிடம் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களோட விளைவாக இன்றைக்கி வந்து பிஜேபியால் தனியாக நின்னா டெபாசிட் கூட வாங்க முடியாத இடத்துல தான் இன்றைக்கி பிஜேபி நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண் வந்து பெரியார் வாழ்ந்த மண், பெரியாரால் பக்குவப்பட்ட மண், பெரியாரோட சீடர்கள், நேரடியான சீடர்கள் இல்லாமல் தம்பிமார்கள் உருவாக்குன ஒரு இயக்கம்.
ம்.
இந்த தம்பிமார்கள் அது அண்ணாவாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி தளபதியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து இடையில ஆட்சி செய்த அதிமுக மாதிரியான இயக்கங்களாக இருந்தாலும் சரி, இவங்களை தவிர வேறு யாரும் இங்கே ஆட்சி செய்ய முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன, இது பக்குவப்பட்டு இருக்கு.
ம்.
இன்றைக்கும் வந்து இங்கே திராவிட மண்ணுடைய தேவை என்ன இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைக்கும் சமூக நீதிக்கான குரல் கொடுக்க வேண்டியது இருக்குது, இடஒதுக்கீடு பேச வேண்டியதாக இருக்குது, மாநில சுயாட்சியை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது, மொழி உரிமையை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இன்றைக்கும் நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம்னா இன்றைக்கி எல்லா வகையிலையும் வந்து வட மாநிலங்களுக்கு நாம் வந்து பல விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இப்போது மொழி உரிமையை பற்றி பேசும்போது நாம் பண்ண மொழி உரிமையை யாரும் இங்கே மறந்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இடஒதுக்கீடுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முதல் முதல்ல திருத்தின மாநிலம் தமிழ்நாடு தான். ஸோ இப்படி எல்லா வகையிலுமே இந்த திராவிட மண் வந்து பக்குவப்பட்டிருக்கிற மண். இந்த மண்ணை இப்படி உருவாக்குறதுக்கான பெரும்பான்மையான பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சாரும். அதை யாருமே மறந்துருக்க முடியாது. இன்றைக்கி பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி தளபதியாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையும் வந்து ஒரு இயக்கம் வந்து 75 ஆண்டுகளை கடந்து 100 ஆண்டை தொடும்போது நாம் ஆட்சியில் இருப்போம்னு சொல்லி நேற்று தளபதி சொன்னார். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மக்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை, இந்த மக்களுக்கு கொடுத்துருக்க சாதனைகள், இந்த மக்களோட ஒவ்வொரு தேவைகளை அறிந்து நாங்கள் பூர்த்தி செஞ்சுருக்கோமே தவிர அதோட விளைவாக நமக்கு பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த மக்கள் நமக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க.
பட் ஆனால் சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது எல்லாமே என்னன்னா பெரியாராக இருக்கட்டும், இல்லை அண்ணாவாக இருக்கட்டும், அப்புறம் கலைஞராக இருக்கட்டும், இது வரைக்கும் தான் இருக்குது. ஸ்டாலின் அவர்களுடைய இதில் அப்படி என்ன பெருசாக செஞ்சிட்டார் அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் கேள்விகள் வைக்கிறாங்க இல்லையா? அவரோட இதில் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க, அதுலேயுமே ஃபில்டர் பண்ணுறாங்க. அவங்க ஒன்று சொல்கிறதா இருக்குது, ஆனால் அமல்படுத்துகிற பார்த்தா அதில் ஃபில்டர் பண்ணி தானே கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு அரசாங்கன்றது எப்படி செயல்படுதுன்ற போது ஒரு விஷயத்தை சிந்திச்சு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய உதாரணம் சொல்லணும்னா, இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை வந்து இன்றைக்கி கனடா அரசாங்கம் ஃபாலோ பண்ணுது, இங்கிலாந்து அரசாங்கம் அதை வந்து ஃபாலோ செய்யப்படுது.
ம். ம்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள் அதை வந்து முன்னிலை எடுத்து போகிறாங்க.
டெல்லி மாநிலம் அதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு திட்டம் உலக அரங்கில் இன்னைக்கு அதை பேசப்படுறது, அதை வந்து பின்தொடர்றாங்கன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய சிந்தனை. இன்றைக்கி தமிழ் புதல்வன் திட்டத்தை எடுத்துங்கல்ல, இல்லை புதுமை பெண் திட்டத்தை எடுத்துங்க, நான் முதல்வன் திட்டத்தை எடுங்க, இல்லம் தேடி கல்வி எடுத்துங்க, மக்களை தேடி மருத்துவத்தை எடுத்துங்க, இல்லை இன்னுயிர் காப்பும் திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து நாம் செஞ்சிருக்கிற ஒரு திட்டம் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன செய்யுதுன்றது தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ நான் முதல்வன் திட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாப்புல, நான் வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து மிகப்பெரிய உதவியாக இருந்தது அப்படின்றாரு.
ம்.
ஸோ அப்போ ஒரு குரூப் 1 தேர்வில் ஒரு மாணவரை வெற்றி பெற செய்யறதுக்கு அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணுது. இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போகிற முதல் பட்டதாரி மாணவர்களுக்கு வந்து அரசாங்கம் தன்னுடைய செலவு செய்து வந்து அவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புது. அப்போ நீங்கள் இது வந்து இதுதானே நீங்கள் சொல்கிற சாதனைன்றது, தலைமுறைகள் கடக்க போகிற சாதனைகள்.
இல்ல.
நீங்கள் திரும்ப ஒரு விஷயம் என்னென்னா, சில விஷயங்கள் இன்றைக்கு பேசப்படும், சில விஷயங்கள் காலம் ஃபுல்லாக பேசப்படும், வரலாறுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் பேசப்படும்.
ம்.
இன்றைக்கி தளபதி திட்டங்கள் எல்லாமே வந்து வரலாறு இருக்கிற வரைக்கும் பேசப்படும். நீங்கள் இன்றைக்கி எப்படி மதிய உணவு திட்டத்தையோ சத்துணவு திட்டத்தையோ நீங்கள் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசின்னு இருக்கோமோ, கர்ம வீரர் காமராஜர்லேருந்து பேரறிஞர் அண்ணாலேருந்து தலைவர் கலைஞர்லேருந்து அதே மாதிரி எல்லாருமே அந்த திட்டத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே இன்னைக்கு காலை சிற்றுண்டின்னும் போது வரலாறுன்னு ஒன்று எழுதுனீங்க, அந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை யார் கொண்டு வந்தான்றது தளபதி தான் இருக்கும். ஸோ ஒரு தலைவனுடைய சிந்தனைன்றது அங்கே தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, அதை கடந்து நம்ம வந்து ஒரு கிரிட்டீரியான்னா இப்போ இப்படி கேட்கலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறது ஒரு விஷயமா நீங்கள் பேசினா, இப்போ எடப்பாடி வீட்டில் இருக்கவங்க அந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்க முடியுமா?
ம்.
இல்லை அவர் அதை கேட்பாரா?
ம்.
இல்லை எடப்பாடி அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் வந்து அதை கேட்பாங்களா?
இல்ல, நம்ம தேர்தல் அறிக்கையில அதை சொல்ல இல்லையா?
அப்போ
நம்ம வந்து பெண்களுக்கு 1000 அப்படின்னு சொல்லிட்டா.
நீங்கள் ஒரு நிமிஷம், அதுதான் தளபதி தெளிவாக ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, எனக்கு முழுசாக செய்யணும்னு ஆசை, நிதிநிலையும் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை அவர் சொன்னார். நீங்கள் நிதிநிலையை எந்த அளவுக்கு சீர்கெட்டு போச்சுன்றது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். கடந்த 10 வருஷத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்ல எந்த அளவுக்கு
பட் இது மாதிரியான இடர்பாடுகளை கலைஞரும் சந்திச்சிருக்காரு இல்லையா? ஆனா 1 ரூபாய் அரிசி திட்டம், இது எல்லாமே இலவச டிவி, இதெல்லாம் வர்றப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தமிழகத்துக்குள்ளார அந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரும்போது அப்பயுமே இந்த மாதிரியான நிதிநிலை இதுவும் கலைஞருக்கு இருந்தப்போ ஒருவேளை அதுல ஸ்டாலின் வந்து கொஞ்சம் வழுவிட்டாரோ இல்லை அவசரப்பட்டு கொடுத்துட்டாங்களோ?
அது உங்களுடைய பார்வையாக இருந்தால் அதுக்கு நிச்சயமாக நான் வந்து உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி பதில் சொல்ல முடியாது.
ஓகே.
கலை யதார்த்தன்றது ஒன்று இருக்குல்ல. இன்னைக்கு இருக்கிற நிதி நிலைமை, அந்த நிதி நிலைமைக்கு ஏற்ற திட்டங்கள், அந்த திட்டங்கள் எதிர்காலத்துடைய தேவைகள், இன்றைக்கு தேவைகள்ன்றதை விட எதிர்கால தேவைகள், அதைத்தான் ஒரு தலைவராக சிந்திக்கிறார். அந்த சிந்தனை எல்லாமே வந்து காலம் உள்ள வரைக்கும் பாராட்டப்படும். நீங்கள் வந்து இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இன்றைக்கி ஒரு தலைமுறை இன்னைக்கு படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கல்விக்கான கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அதை தளபதி அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அதைத்தான் நாம் உணரணுமே தவிர இன்னைக்கு காலத்தோட தேவை தளபதி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிறது வந்து மிகப்பெரிய தேவை. அதை யாருமே மறுக்க மாட்டாங்க.
ஓகே சார், இப்போ ஆனால் வந்து என்னன்னா இப்போ விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. அதுலேருந்தே சொல்லியிருந்தாங்க மாநாட்டுக்கெல்லாம் வந்து திமுக தான் வந்து கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வந்தாங்க. அதுக்கான பதிலையும் வந்து திமுக சார்பில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுட்டாலும் இப்போ பெரியாருடைய அந்த இதுக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு வந்திருந்தாங்க. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த
இல்லை, அதாவது உங்களுடைய முதல் கேள்விக்கும் ரெண்டாவது கேள்விக்கும், அதாவது முதல் கேள்வி என்ன சொல்கிறீங்க, நாங்கள் இடைஞ்சல் கொடுத்தோம்னு சொல்கிறீங்க.
இல்ல எதிர்கட்சிகள் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த இடைஞ்சல் எதிர்கட்சிகள்னா யார் சொன்னது? இந்த ஏன்னா எதிர்கட்சியில் யார் சொன்னா குறிப்பிட்டு யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல இல்ல அதிமுகவினை சேர்ந்தவர் வந்து சொல்றப்ப சொல்லி
அப்போ யார் அதிமுக என்னென்ன பிரச்சனை? அப்போ அதிமுக பி டீமா விஜய்?
இல்ல இப்ப
முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் விஜய். எங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாக கட்டமைப்புனா ஒரு மாநாடுக்குன்னா என்ன ஃபார்மேட்டுக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்
நீங்கள் அனுமதி எத்தனை நாளைக்குள்ளே வாங்கணுன்றது உங்களுக்கு தெரியணும். அனுமதி வாங்குறதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அங்கே ஒன்று இருக்கும். அந்த கண்டிஷன்லாம் கேட்டால் என்ன பதில் சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியணும்.
ம்
எதுவுமே தெரியாமல் நீங்கள் போயிட்டு கேட்டுட்டு நீங்கள் தாமதிச்சதுக்கு வந்து எங்கள் மேலே பழிய சொல்கிறது வந்து நகைச்சுவையோட உச்சம். நீங்கள் பண்ணுற காமெடிக்கெலாம் நாங்கள் சிரிக்க முடியாது, சரின்ட்டு தவிர்த்து தான் நாங்கள் போக முடியும். விஜய் பண்ணுறது மிகப்பெரிய நகைச்சுவையான ஒரு விஷயம். அதனால் அதை பற்றி நான் பொதுவாக பேச விரும்பலை. ஆனால் பெரியாரை போய் பார்க்குறாருன்னும் போது ஒரு விஷயம் நீங்கள் நம்ம உணரணும்.
ம்
நான் முதல் சுற்றுல சொன்னது தான் இப்போவும் திரும்ப சொல்கிறேன். பெரியாரையோ அண்ணாவையோ தலைவர் கலைஞரையோ நீங்கள் மறுத்துட்டோ மறைச்சிட்டோ உங்களால் இங்கே அரசியல் பண்ண முடியாது.
ம்
ஸோ அதோட முதல் படியாக நீங்கள் பெரியாரை போய் பார்த்துருக்கீங்கன்றது தான் அதோட அடையாளமே தவிர, உங்களோட நீங்கள் அடையாளம்னு ஒன்று படுத்துவீங்கல்ல, நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு அதுதான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இங்கே பெரியாரை தவிர்த்து உங்களால் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே யாராலையுமே அரசியல் பண்ண முடியாது. அப்படி தவிர்த்துட்டு அரசியல் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய தோல்வியை அவங்க சந்திப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
இல்ல இப்ப நீங்க சொல்லியிருந்த மாதிரி ஏன்னா அவங்க கொஞ்சம் முன்னாடியே கேட்டிருக்கணும், விஜய் மாநாட்டு கொஞ்சம் முன்னாடியே கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அவங்க வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் படி எல்லாமே தான் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 30 நிபந்தனைகள் எல்லாமே வந்து 30 கேள்விகள் எல்லாமே கேட்கப்பட்டது அப்படிங்கிறது இருக்கிறப்போ நெருங்கி வர்ற சமயத்துல விட்டு போகுது அப்படின்னா அதுக்கு சொல்றப்போ கொஞ்சம் அழுத்தம் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறத கேட்குறாங்க.
இல்லை, அதாவது நான் அரசியல் பொது வாழ்க்கையில் 25 வருஷத்துக்கு மேலே இருக்கேன், சரிங்களா?
ம்
மாவட்ட செயலாளர் வரைக்கும் பதவியில் இருந்த நபர் நான்.
ஓகே.
ஸோ ஒரு கூட்டத்துக்குன்னா என்ன ஃபார்மெட்டுன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஸோ ஒரு கூட்ட தெருமுனை கூட்டம் போடணுன்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, பொதுக்கூட்டம் போடணுன்னா என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, ஒரு மாநாடு போகிறதா இருந்தால் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எனக்கு தெரியும்.
ம்
ஸோ எனக்கு தெரியறதே விஜய்க்கு ஏன் தெரியலன்ற நான் திருப்பி கேட்டுருவேன். ஆனால் அது வந்து சின்ன அரசியலுக்கு புதுசாக வந்திருக்க நபர் அதை கற்றுக்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ அவர் பெரியார் நீங்க சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே, ஒருவேளை அவரும் அந்த திராவிட சித்தாந்தத்தோடு கொஞ்சம் இணைந்து பயணிக்க விரும்புகிறாரோ விஜய்?
நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் திராவிட சித்தாந்தத்தை மீறிலாம் இங்கே அரசியல் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சின்னா அரசியலில் மிகப்பெரிய தோல்வி சந்திப்பீங்க.
நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து பெரியாரையோ அண்ணாவையோ தலைவர் கலைஞரையோ தவிர்த்து அரசியல் பண்ணி ஜெயிச்சாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ஓகே.
நீங்கள் எம்ஜிஆருக்கு தலைவராக இருந்தவர் தலைவர் கலைஞர். எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருக்கும்போது அவருக்கு தலைவராக இருந்தவர் தலைவர் கலைஞர். சரிங்களா?
ம்.
அதனால் நீங்கள் வந்து தலைவர் கலைஞர் தான், அண்ணா, பெரியார் இவங்க 3 பேரை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வெளியில் வந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி,
ம்.
இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும், இந்த திராவிட மண்ணை பொறுத்த வரைக்கும், பெரியார் மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரியார், அண்ணா, தலைவர் கலைஞரை தவிர்த்து உங்களால் என்றைக்குமே அரசியல் பண்ண முடியாது. அதை உணர்ந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அதுக்கப்புறமா வந்து விசிகாவுடைய அந்த மகளிர் மாநாட்டில் குறிப்பாக மது ஒழிப்பு அதை வந்து முக்கியமான விஷயமா வச்சு கூட்டம் நடக்க இருக்காங்க. அப்போ வந்து செய்திகள் என்ன அப்படின்னா, ஒருவேளை விசிகா திமுகவோட அந்த கூட்டணி விலகி தனியாக போகிறாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருந்து, முக்கியமாக வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா பேட்டியில், இதில் அதிமுகவும் வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. எல்லா கட்சிக்குமே அவங்க அழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னு பார்க்குறப்போ அவர் கொஞ்சம் திமுகவிலேருந்து கொஞ்சம் மாறுபட்ட ஒரு கருத்தை எடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, உங்கள் கற்பனை நல்லா இருக்குது. ஆனால் அந்த கற்பனைக்கெல்லாம் அண்ணன் திருமா அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டார்.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து அதிமுக கலந்துக்கலாமான்னு கேட்குறாரு.
ம்.
வாண்டடாக கேட்கும்போது விருப்பப்பட்டால் கலந்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர இவராக போய் வாண்டடாக போய் எந்த இடத்துலையும் சொல்லலை. முதல்ல அதை உணர்ந்துடணும்.
ம்.
அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து நேற்று அண்ணன் திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டார். ஸோ இந்த கூட்டணியை பிரிக்கணுன்றதுக்காக ஒரு சிலர் சதி செய்கிறாங்க, அவர்களுக்கு மத்தியில் வந்து நாங்கள் வந்து இதுவாக மாட்டோம்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி, 10 தேர்தல்களை தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டிருக்கிற கூட்டணி.
ம்.
இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியிலேருந்து ஒரு சில இயக்கங்கள் வெளியில் போகும்போதும் இதை கட்டி காப்பாற்றினது தளபதிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெருமை இருக்குது இதை காப்பாற்றுனதுல. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ இந்த கூட்டணி வந்து தொடர்ச்சியாக 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் ஊரக உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் இப்போ 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இடை நடந்த இடைத்தேர்தல்கள் எல்லாத்துலேயும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த கூட்டணியோட வெற்றின்றது கொள்கை சார்ந்து மக்களோட தேவைகளை அறிந்து இருக்கிற ஒரு கூட்டணி.
ம்.
இந்த கூட்டணி அவ்வளோ சீக்கிரம்லாம் அவர்களுடைய கற்பனைக்கு வேணால் அப்படி இருக்கலாமே தவிர அது நடக்கவே நடக்காது.
ம். ஏன்னா திமுகவும் சரி அதிமுகவும் ரெண்டு கட்சிக்கும் சொல்ல விஷயம் என்னவா இருக்குன்னா, நாங்கள் எலெக்ஷனுக்கு வந்துட்டோம், நாங்கள் வின் பண்ணிட்டோம் அப்படின்னா மதுபான கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைச்சிருவோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனால் அதுக்கான ரிசல்ட் அந்த இதில் பார்க்குறப்போ பெருசாக குறைச்ச மாதிரி தெரியலையே. இப்போ ஒரு 2 வருஷம் அது செந்தில் பாலாஜி அவங்க இருக்கிறப்போ கொஞ்சம் குறைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பெரிய அளவில் குறைக்கல. அதுக்கப்புறம் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிங்கிறதும் கடும் விமர்சனத்துக்கு உள்ளானது இல்லையா?
இல்லை, அதாவது 2016 திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னோம்.
ஸோ ம்.
ஆனால் அந்த 2016 வந்து நாங்கள் தோற்று போயிட்டோம்.
ம்.
அப்போ 2021 தேர்தல் அறிக்கையில் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, படிப்படியாக குறைப்போம்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொல்கிறோம், முதல் விஷயமா 500 கடைகளை வந்து நாங்கள் மூடுறோம். ரெண்டாவது இன்னொரு விஷயத்தை என்ன செய்கிறோம்னா, இனி புதிய கடைகள் திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிடுறோம். அதுக்கு அடுத்தது இந்த மது ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்துக்குன்னு சொல்லிட்டு சில கோடிகள் நிதி ஒதுக்கி அதை ஒரு பக்கம் நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வந்த இந்த குறிப்பிட்ட காலங்களில் வந்து எந்த அரசாங்கமும் செய்யலை, புதுசாக கடை திறக்கக்கூடாது அப்படின்னு அரசாணை வெளியிட்டிருக்கோம். 500 கடையை மூடியிருக்கோம். அதே நேரத்தில் வந்து விழிப்புணர்வு பிரச்சாரமும் பண்ணுறோம். ஸோ இப்போது நாங்கள் சொல்கிறோம் படிப்படியாக குறைப்போன்னு சொல்கிறோம். நான் எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நாங்கள் எந்த இடத்துலையும் மாற்றிலாம் பேசவே இல்லை. அதை செய்கிறோம் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர, நீங்கள் எங்களுக்கு அன்னைக்கு பூரண மது விலக்குன்னு சொல்கிறத மக்கள் அதை அன்னைக்கே ஆமோதிச்சிருந்தாங்கன்னா இந்த இஷ்யூ இல்லை. அப்போது மக்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை நாங்கள் செய்யணுன்றது தான் எங்களுடைய இலக்கு.
இல்ல, அது இடையில வந்து ஒரு முக்கியமான அமைச்சர் வந்து பேசும்போது, இல்ல மது குடிக்கிறவங்க பாவம் என்ன செய்வாங்க அப்படின்னு அந்த பேசுனது கொஞ்சம் விமர்சனமானது இல்லையா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன்ல, ஒவ்வொருத்தர் பார்வையோட கண்ணோட்டத்தை பொறுத்து தான்.
ம்.
நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், அதே அமைச்சர் தான் இன்றைக்கி சொல்கிறாரு, படிப்படியாக வந்து நாங்கள் டாஸ்மாக்கு குறைப்போன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
இப்போ ஒன்றும் அமைச்சர் வந்து மாற்றி பேசலை, யார் அதை வந்து நாங்கள் வளர்க்க போகிறோம்னு பேசுகிறோம், யாரும் பேசலை. எல்லாருமே என்ன சொல்கிறோம், நாங்கள் படிப்படியாக வந்து மது விற்பனையை குறைப்போம் தான் சொல்கிறோம். அமைச்சர் உட்பட, சட்டசபையில் முதலமைச்சர் உட்பட எல்லாருமே அதை தான் சொல்கிறோம். அதில் வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். நாங்கள் எங்கள் வாக்குறுதி நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
ஏன்னா இப்ப seeman கூட அதுல வந்து சொல்லியிருந்தாங்க, முக்கியமா வந்து விசிக அவங்க நடத்தக்கூடிய அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல வந்து ஜெகத் ரட்சகனும் டிஆர் பாலு அவங்களும் தான் அதுல வந்து முக்கியமா கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை அதுல வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க திமுக வந்து பாஜக கூடவே வந்து கூட்டணி வைப்பாங்க, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் ஒருவேளை பிஜேபி கூட்டணியை விட்டு வெளில போயிட்டாங்க அப்படின்னா பாஜக கூட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சீமானுடைய இந்த கூற்றை?
இல்லை, வரும்போது ஒரு நகைச்சுவை பார்த்தேன், நீ என்னப்பா என்ன வேணா பேசலாம் அப்படின்னு அந்த வார்த்தை நான் எடிட் பண்ணியே சொல்கிறேன்னே, அது அடுத்த வார்த்தை என்ன வரும்னு உங்களுக்கே தெரியும். நீ என்னப்பா நீ என்ன வேணா பேசலாம், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசிட்டு போயிடலாம். அந்த மாதிரியான நபர் பேசுறதுக்கு நான் நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது. ஆனால் அதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா, ரொம்ப Cinema வில் கதை வசனம்லாம் எழுதி எழுதி என்ன ஆகிட்டாப்லன்னா, seeman வந்து அதே மாதிரி கதை வசனம் எழுத ஆரம்பிச்சிட்டாப்ல.
ம்.
கேட்டால் நான் ஆமகரி சாப்பிட்டேன், என்னை அங்கே கூப்பிட்டாங்க, என்னை அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, என்னை ஆப்கானிஸ்தானில் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே காலத்தை ஓட்டியிருந்தா எவ்வளோ நாளைக்கு தான் ஓட்ட முடியும்?
ஓகே.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல, எல்லையை கடந்து புழுவுனா எப்படி? அது எப்படி சொல்றது, அது seeman வந்து அதை உணர்ந்து பேசினா நல்லா இருக்கும்.
ஓகே சார், அதுக்கப்புறம் இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, துணை முதல்வர் உதயநிதி ஆக போகிறாரா அப்படிங்கிறதான். நேத்தி கூட பேசுகிறப்ப கூட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குங்க அப்படிங்கிறது சொல்லும்போது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நிறைய சீனியர்ஸ் அந்த இதில் இருக்காங்க, திடீர்னு வந்து உதயநிதி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ அது கொஞ்சம் பேசு பொருள் ஆகாதா?
இல்லை, என்ன பேசு பொருள்? எங்கள் கட்சி, எங்கள் இயக்கம், நாங்கள் யாரை துணை முதலமைச்சர் ஆக்குறோம், யாரை வந்து கட்சியில் மூத்தவங்களுக்கு கொடுக்குறோன்றது எங்கள் பிரச்சனை.
ம்
வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அதில் முதல்ல என்ன பிரச்சனைன்னு தெரில. ரெண்டாவது வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம உணர்ந்து பேசணும். நேரடியாக ஒரு அமைச்சர் ஆகலை, முதல்ல போய் மக்களை சந்திக்கிறாரு.
ம்
மக்கள் சந்தித்து மக்கள் அவருக்கு ஓட்டு போட்டு அவரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் அவரை அமைச்சராகிறாரு, அதுக்கப்புறம் அவர் துணை முதலமைச்சர் ஆகிறாரு.
ம்
இந்த நாட்டில் முதல் முதல்ல மோடி முதலமைச்சர் ஆனாரு, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குதான்னு தெரியல. அவர் என்ன தேர்தலை சந்திச்சா வந்து முதலமைச்சர் ஆனாரு? யோகி ஆதித்யநாத் இந்த நாட்டில் முதல் முதல்ல முதலமைச்சர் ஆகும்போது அவர் வந்து மக்களை சந்திச்சா வந்து முதலமைச்சர் ஆனாரு? கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லை, இப்போ அதே மாதிரி துணை முதல்வருங்கிறத நம்ம கொடுத்துட முடியாது இல்லையா?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்போ அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கல.
ம் ம்
நாங்கள் எப்படி கொடுக்குறோம்? மக்களை சந்திச்சு மக்களை ஏற்றுக்கிறதுக்கு அப்புறம் அரசியல்ல இறுதி எஜமானர்கள் மக்கள் தான். அந்த மக்களை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உட்காந்து கருத்து பேசுறதுக்கு இங்கே நாம யாரும் வந்து இல்லை, மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி அவர் துணை முதலமைச்சர் என்ன தப்பு? களத்தை சந்திச்சுட்டு வர ஒரு மனுஷருக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுக்காம வேற யாரு கொடுக்குறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அப்போ ஒரு தவறான மனநிலையில் இருக்கும்போது நீங்க ஏன் அந்த மனநிலையில் இருக்கீங்க நான் பேச முடியாது. ஸோ அந்த மனநிலை தான் பிரச்சனை உங்களுக்கு.
ஓகே. ஏன்னா இடையில வந்து சில ஊடகங்களை சில பத்திரிகைலாம் வந்து கொஞ்சம் சீனியர் ஜூனியர் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் திமுக அதில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகையில வந்துச்சு. ஸோ அதனால கேட்குறேன் அந்த.
இல்லை, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காய்ச்ச மரத்தில் கல்லடி போடுன்னு சொல்லுவாங்க.
ம்
திமுகன்றது ஒரு காய்ச்ச மரம், அதில் 10 கல்லடி பட தான் செய்யும். அந்த கல்லடியெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது, கடந்து போக வேண்டியதானே தவிர அவர் ஒரு கற்பனை பேசுறாரு, இவர் ஒரு கற்பனை பேசுறாரு.
ம்
மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, இதுக்கு மேலே அதில் பேசவே ஒன்றும் இல்லை. மக்கள் தானே, திரும்பவும் சொல்கிறேன், மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். மக்கள் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இங்கே அதை பற்றி பேசுறதுக்கு என்னை பொறுத்தவரைக்கும் யாருக்குமே தார்மீக உரிமை இல்லை.
ஓகே. அப்போ உதயநிதியை வந்து துணை முதலமைச்சர் மக்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு.
அதுதானே உண்மைன்றேன்.
ஓகே.
நீங்க இன்னைக்கு சென்னையில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குல ஜெயிச்சது யாரு?
ம்
அவர் தானே சேப்பாக்கு திருவல்லிக்கேணில.
ஓகே. அது திமுகவினுடைய ஒரு கோட்டைன்னு சொல்லலாம் இல்லையா? அதுல திமுக இருந்து யார் இருந்தாலுமே வின் பண்ணுவாங்க இல்லையா?
சார் நான் கேட்குற எல்லா வாரிசும் இந்த மக்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? எல்லா வாரிசும் அரசியல்ல எம்ஜிஆரோட வாரிசு ஜானகி அம்மான்னு வந்தாங்க, அவங்கள ஏற்றுக்கினாங்களா?
ம்
சொல்லுங்க? இல்லையே, நம்ம கண்ணெதிர்க்க பார்த்தது. ஸோ இங்கே வாரிசு பிரச்சனை இல்லை. ஒரு வாரிசுக்கு என்ன கொள்கை இருக்குது, என்ன சித்தாந்தம் இருக்குது, அதை எப்படி அவங்க வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்றது தான் இங்கே அரசியலை தவிர ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் அந்த மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால சொல்ல, இந்த மக்கள் வந்து பக்குவப்பட்ட மக்கள், தெளிவான மக்கள், தன்னுடைய சித்தாந்தம் கொள்கைக்கு இந்த மண்ணுக்கு ஏற்ற தலைமையை மட்டும்தான் இவங்க ஏற்று பார்க்கணும்.
ஏன்னா ஓகே, ஏன்னா பாஜக தொடர்ந்து விமர்சனத்தை முன் வச்சுட்டு வந்தது என்ன, வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒன்று தான். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த எம்பி எலெக்ஷன் வர்றப்போ இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருமே என்னன்னா வாரிசு அரசியலுக்காக தான் வந்திருக்காங்க. அது ராகுலாக இருக்கட்டும், இல்லை முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வாரிசு அரசியல்னு சொல்றப்போ இல்லை வாரிசு அரசியலுங்கிற ஒன்றும் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறத அவங்க சொல்லி கொண்டு இருந்த நிலையில இப்போ இது வரப்போ ஒரு பாஜகவுக்கு இது ஒரு வலுவான ஒரு பாயிண்ட் கிடைச்சிற மாதிரி ஆயிடாதா அவங்க இந்த 26 அந்த இதில் எலெக்ஷன் இதெல்லாம் வரும்போது?
இல்லை, அதாவது வாரிசு அரசியல் அப்படின்னு சிந்திச்சு பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. முதல்ல ஒரு விஷயம், கர்நாடகாவில் பிஜேபியோட மாநில தலைவராக யார் இருக்கா? எடியூரப்பாவோட பையன் தானே இன்னைக்கு மாநில தலைவராக இருக்காரு.
ஆமாம்
இப்போ ராஜ்நாத் சிங் பையன்ல இருந்து எடுத்து பாருங்க, அமித்ஷாவோட பையன்ல இருந்து எல்லாரோட வாரிசு நீங்க சீட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்,
சுஷ்மா ஸ்வராஜோட வாரிசுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்களா?
எஸ்,
யாருக்கு நீங்க சீட்டு கொடுக்கல? சும்மா நீங்க வந்து பேசணுன்றதுக்காக பேசப்படுற ஒரு குற்றச்சாட்டை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அதை வந்து சீரியஸாக அதை எடுத்துன்னு அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியதுன்னா சில தான் சொல்கிறல்ல, நகைச்சுவையாக கடந்து போயிடணும்.
ஓகே.
பிஜேபி பேசுறதை வந்து பெருசாக எடுத்துக்கூடாது. அது இந்த ஆண்டின் மிக சிறந்த நகைச்சுவைன்னு சொல்லிட்டு போகணும். அப்படி போனாதான் அந்த அவர்கள் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக பேசுறது இல்லை. இன்றைக்கி நாட்டில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் மொத்தமாக திசை திருப்புறீங்க தவிர, ஒரு தளபதி சொன்ன மாதிரி இன்னைக்கு எந்த உரிமைகளும் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த உரிமைகளை பற்றி நம்ம பேச வேண்டிய கட்டத்தில் இருக்கும். ஸோ அதை பேசுறதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள், தேவையற்ற விஷயங்களை அவங்க பேசுகிறதா நான் நினைக்கிறேன்.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அதுக்கு வந்து அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆயிருக்க மாதிரி அந்த செய்திகள் வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது கடுமையான எதிர்ப்புகள் எல்லாமே சொல்லியிருந்தாலும் அது பாஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த விஷயம் வரப்போ இது என்னவா மாறும்?
இல்லை, அதாவது பாஸ் ஆகிடுச்சுன்னா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்ததா சொல்கிறாங்க. நீங்கள் ஆமாம், அப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நாட்டை உருவாக்கும் போது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பல்வேறு சமஸ்தானங்களை வந்து ஒன்றிணைச்சு தான் இந்த ஒன்றியத்தை உருவாக்குனீங்க.
தகவல் வெளியாயிருக்குன்னு சொல்றாங்க.
இந்த ஒன்றியத்தை உருவாக்கும் போது என்ன சொன்னீங்கன்னா, உங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் பாதுகாப்போம்னு சொல்லி தான் நீங்கள் இணைச்சிங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்கிறது வந்து எப்படின்னா, ஒரே உணவு, ஒரே பழக்க வழக்கங்கள், ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழின்றதுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய இந்த ஆர்எஸ்எஸ் இந்து ராஷ்டிர அஜெண்டான்னு சொல்லுவாங்க. இதுக்கான முன்னோட்டமாக இதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு தேர்தல்ன்றது வந்து ஒவ்வொரு காலகட்டங்களில் மாறுது.
ம்.
அதுக்கு வந்து எதுக்குமே பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ 3 வருஷத்தில் இப்போ 5 மாநில தேர்தல் நடந்தது இல்லை, நீங்கள் ஏன் அப்போவே நாடாளுமன்ற தேர்தல் நடத்த வேண்டியது தானே, ஏன் நடத்தலை?
ஆமா. ம்.
அப்போது 5 மாநில தேர்தலை தனியாக நடத்துறீங்க, இன்றைக்கி வந்து அந்த கதையை பேசுகிறீங்க. திரும்ப இன்னைக்கு காஷ்மீரில் தேர்தல் நடக்குது, திரும்ப ஹரியானாவோட தேர்தல் தனியாக இருக்குது, மகாராஷ்டிராவோட தேர்தல் தனியாக இருக்குது. இப்போது இதெல்லாம் எப்படின்னா உச்சக்கட்ட நகைச்சுவை மாதிரி தெரியுதா இல்லையா?
ம்.
ஸோ உங்களால் இந்த தேர்தலையே ஒட்டுமொத்தமாக நடத்த முடியல. கேட்டால் நீங்கள் செலவாகுதுன்னு பேசுகிறீங்க. நீங்கள் செலவாகுதுன்னு பேசுறதே மிகப்பெரிய அதுவும் ஒரு நகைச்சுவை.
ம். இல்ல செலவு அதான் அவங்க முதல்ல சொல்றது என்னன்னா, ஒரே செலவாயிடும், தனித்தனியா இது பண்ணணுங்கிற இது கிடையாது அப்படிங்கிற.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வந்தேன்னா, அப்போ நீங்கள் ஒரே செலவாயிடும்னா நீங்கள் வந்து கார்பரேட் நண்பர்களுக்கு வாரி கொடுத்தீங்களா பல லட்சம் கோடி, சுமார் 15 லட்சத்து கோடிக்கு மேலே வாரி கொடுத்தீங்கல்ல, அந்த 10-15 லட்சம் கோடி யாரோட காசு?
ம்.
அப்போ உங்களுக்கு இந்த தேர்தலோட செலவு பற்றிலாம் உங்களுக்கு கணக்கு போடலையா?
ம்.
இப்போ வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம், நான் சொல்கிறது 2024 ஆட்சி வந்ததுக்கப்புறம் G20 மாநாட்டில் வந்து சூப்பர் ரிச் டேக்ஸ் போடணும்னு சொல்லிட்டு G20ல் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதில் கனடா, ரஷ்யாலாம் வந்து அந்த 2% டேக்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சூப்பர் பெரிய பணக்காரர்களுக்கு. அந்த டேக்ஸ் நீங்கள் இங்கே ஏன் போடாமல் இருக்கீங்க? அது ஒரு ஆண்டோட ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய வருமானம் வந்து 1,20,000 கோடி வரப்போகுது.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த சூப்பர் ரிச் டேக்ஸ் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1,20,000 கோடி வரும். அப்போ அந்த 1,20,000 கோடி அரசாங்கத்துக்கு வரதை ஏன் நீங்கள் தடுக்கிறீங்க? நீங்கள் அப்போ இதில் எத்தனை லட்சம் எத்தனாயிரம் கோடி நீங்கள் மிச்சம் பண்ணிட போகிறீங்க? அப்போது உங்களுக்கு வந்து ஒரு பின்னாடி ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டாவை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தணும், செயல்படுத்தணும். அதுக்காக இதை எடுத்துன்னு வரணும் முயற்சி பண்ணுறீங்களே தவிர வேற ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு வரணும், அந்த பில் வந்து பாஸ் பண்ணப்படணும். நீங்கள் 2024 மோடி மூன்றாவது தடவை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமே அவரால் பெரிய எந்த மசோதாவும் தனியாக நான் நிறைவேற்ற முடியல. எல்லா மசோதாவும் திரும்ப போயிட்டு ஜேபிசிக்கு தான் போயிட்டு இருக்குது.
ம்.
அது எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த மசோதா எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் போகுன்றதை நான் நம்புறேன்.
இதனால மாநில கட்சிகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு சார் வரும்? இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னால.
இல்லை, நீங்கள் எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்களேன், ஒரு மாநிலத்துக்கான தேர்தலில் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு மனநிலையில் வாக்களிப்பாங்க.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்குன்னு வரும்போது அதில் ஒரு மனநிலையில் வாக்களிப்பாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்காது.
ம்.
ஸோ ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ஒரு மனநிலையை செட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க.
ஸோ தேசிய கட்சிகள் தான் பெருசா தெரியும்.
தேசிய கட்சிகளுடைய வளர்ச்சிக்கு அது பிஜேபி வந்து ஆளுகின்ற மாநிலங்களை வச்சு நாடாளுமன்றத்தை பிடிக்கணுன்றதோட அவங்களோட ஆசை. ஸோ அந்த ஆசையோட அடிப்படையில் தான் இதை செய்கிறாங்க.
ஓகே. ஓகே.
மற்றபடி வந்து நீங்கள் இப்போது தென் மாநிலங்களில் எங்கேயும் பிஜேபி இல்லை, இன்னைக்கு இல்லை.
ம்.
அப்போ அவங்களுக்கு அது ஒரு நோக்கமாக செட் பண்ணி எடுத்துன்னு வரணும் முயற்சி பண்ணுறாங்க. அதுதான் சொல்லலை, ஆர்எஸ்எஸ் உடைய வேலையை செய்கிற பிஜேபி இன்னைக்கு உட்கார்ந்துருக்கு தவிர, அவங்க ஆர்எஸ்எஸ் சொல்கிற எழுதி கொடுக்குறத வாசிக்கிற படிக்கிற ஒரு நபர் தான் இன்னைக்கு மோடி அவர்கள்.
ஒருவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டா தமிழகத்திலையும் பாஜகவோட வாக்கு சதவீதம் அதிகரிக்குமா, இல்லை நிறைய சீட்டு பிடிச்சிருவாங்களா?
எந்த காலத்துலேயும் தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதம் உயராது சார். உயர்ந்தா மாதிரி நடிக்கிறாங்க, அவ்வளோதான் உண்மை.
ம்.
எப்படிங்க உயருது? உயரவே இல்லையே.
ம்.
அது 3% கட்சி தான் அது. அதுக்கு மேலே அங்கே எங்கே வளர்ந்தது நம்ம? நீங்கள்
இல்லை, இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வர்றப்போ வாக்காளர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா ஒன்று
நான் திரும்ப சொல்கிறேன், தமிழ்நாட்டில் என்னைக்கு அந்த பிரச்சனை வராது.
ஓகே.
தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. நீங்கள் 4 எம்எல்ஏ ஜெயிச்சதா சொல்லப்படுறத கூட அதிமுகவோட முதுகுல ஏறினாலும் நீங்கள் 4 ஜெயிச்சு,
ம்.
இல்லைன்னா அந்த 4மே நீங்கள் தூத்து தான் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுன்ற மக்கள் வந்து ரொம்ப தெளிவான சித்தாந்த கொள்கை ரீதியாக இருக்கிற ஒரு மக்கள். அவங்கள வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக மதத்தோட பேரை வச்சுலாம் ஏமாற்ற முடியாது. அதனால் நாங்கள் திரும்ப சொல்லுவோம், இன்னொரு 100-200 வருஷம் ஆனால் கூட தமிழ்நாட்டில் பிஜேபியால் என்றைக்குமே கால் ஊன்ற முடியவே முடியாது.
ஓகே சார், நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம This is Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.